This video sponsored by BuyMote E-Shopping. BuyMote E-Shopping application நம்ம Play Storeலயே அவைலபிளா இருக்கு. Amazon, Flipkart போலவே நம்ம BuyMoteல நமக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் நமக்கு கிடைக்கும். BuyMote e-Shoppingல best quality, best price, best offers நமக்கு அவைலபிளா இருக்கு. BuyMoteக்கான மோர் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா அத்திப்பழத்தோட நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அத்திப்பழத்தினால எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க உங்க டெய்லி ரொட்டீன் லைஃப்ல அத்திப்பழத்தை கண்டிப்பா சாப்பிடுவீங்க. சோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அத்திப்பழத்தின் சிறப்பு. அல்லாஹு அல் குர்ஆனில் இப்படி சத்தியம் செய்கின்றான், அத்தியின் மீதும் ஜைத்தூனின் மீதும் சத்தியமாக. அல் குர்ஆனின் அத்தி என்ற பெயரில் ஒரு தனி அத்தியாயமே உள்ளது. அத்தியாயம் தொன்னூற்றி ஐந்து. உடல் அழகு பெற. உடலை அழகாகவும் மினுமினுப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வசதியுள்ளவர்களும் வசதி இல்லாதவர்களும் எவ்வளவோ செலவு செய்து எங்கெல்லாமோ சென்று எதையெல்லாமோ செய்கிறார்கள். ஆனால் நாளடைவில் உடல் அழகு குறைவதோடு ஆரோக்கியமும் கெட்டுவிடும். அதனால் அதிகாலையில் வெறும் வயிற்றில் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் அழகும் இளமையும் நாளுக்கு நாள் அதிகமாகும் என்று அரபிய மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இரத்த சோகை குணமாக இரவில் மூன்று முதல் ஐந்து அத்திப்பழங்களை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் தண்ணீருடன் இப்பழத்தை சாப்பிட்டு வர உடலில் புதிய இரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை முற்றிலும் குணப்படுத்துகிறது. எலும்புகளை வலுப்படுத்துவது எலும்புகளை வலுப்படுத்த தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற வைட்டமின் கே இருப்பதால் எலும்புகளின் அடர்த்தி தன்மையை அதிகமாக்கி மூட்டு வலி, முதுகு வலி என எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டாக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வு. குடலின் உள்பகுதியை நன்கு சுத்தமாக்கி ஆசனவாய் வெடிப்பு மற்றும் மூலவியாதி வராமல் தடுத்து எந்த சிரமமும் இல்லாமல் எளிதில் மலத்தை வெளியேற்றிவிடும். தினமும் உணவிற்கு பிறகு ஐந்து பழங்களை இரவில் சாப்பிட வேண்டும். பெண்கள் தினசரி சாப்பிட்டு வர உடல் கவர்ச்சியாகவும் வளர்வதற்கு தேவையான முழு அளவு ஊட்டச்சத்தும் இதில் இருக்கிறது. தினமும் ஒரு வேளை அத்திப்பழம் சாப்பிட்டு சாப்பிடுவதால் வெண்குஷ்டம், வெண்புள்ளிகள், தோலில் நிறமாற்றம் ஆகியவற்றை குணமாக்கும். சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும் நார்ச்சத்து.
அத்திப்பழத்தில் இனிப்புத்தன்மை இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் காய்ந்த பழத்தை நேரடியாக சாப்பிடுவதை தவிர்த்து பச்சையாக அத்திப்பழத்தை சமையலில் சமைத்து சேர்த்து பொரியலாக போன்ற உணவு வகையாக செய்து சாப்பிடலாம். இதில் உள்ள நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. மற்ற பழங்களை விட உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக அளவு கால்சியம் உள்ளது. கால் கோப்பையில் நூறு மில்லி கிராம் கால்சியம் உள்ளது. உலர்ந்த அத்திப்பழத்தில் உள்ள கால்சியம் உள்ளடக்கம் நகங்களில் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவும். எந்த எதிர்மறையான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் நரம்புகளை அமைதிப்படுத்தி எலும்புகளை வலுப்படுத்துகிறது. அத்திப்பழம் எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுறுசுறுப்புடன் செயல்பட உதவுகின்றது. தினசரி இரண்டு பழங்களை சாப்பிட்டால் உடலில் இரத்த உற்பத்தி அதிகமாகிறது. அத்திப்பழத்தில் தினமும் ஐந்து முதல் பத்து வரை காலை மாலை என இரு வேளைகளும் சாப்பிட்டு பால் அருந்தினால் தாது விருத்தியாகும், ஆண்மையை அதிகப்படுத்தும். அத்திப்பழத்தை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? இந்த பழம் சாப்பிட்டால் ஏற்படும் அலர்ஜிக்கான அறிகுறிகள் ரேஷஸ், வீக்கம், அரிப்பு மற்றும் சுவாச பகுதியில் சிரமம் உள்ளிட்டவை அடங்கும். அதே போல் அத்திப்பழத்திலேயே இயற்கையான சர்க்கரையை அதிகமாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் குறைந்த அளவிலேயே அத்திப்பழத்தை சாப்பிட வேண்டும் மற்றும் மருத்துவரின் ஆலோசனை பின்பற்ற வேண்டும். அத்திப்பழத்தில் அதிக அளவு கால்சியம் மற்றும் தாதுகள் நிறைந்து காணப்படும். எலும்புகளை வலுப்படுத்தவும் உதவுகிறது. அதேபோல் அத்திப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக உள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அதேபோல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயம் சார்ந்த நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. அத்திப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கேன்சர் செல்கள் வளர்ச்சியை தடுத்து தடுக்க உதவுகிறது. அத்திப்பழத்தை தவறாமல் சாப்பிட்டு வந்தால் பெண்கள் பளபளப்பான மற்றும் இளமையான தோற்றத்தை அடைய உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.